தமிழகத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின்படி வங்கியில் இன்று முதல் நிவாரண நிதி செலுத்தும் பணி தொடங்கியது. இதற்காக பயனாளிகள் முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அண்மையில் ஏற்பட்ட வரலாறு காணாத கனமழை வெள்ளத்தால் குடிசைகளை இழந்தவர்கள், வீடுகளைச் சுற்றி வெள்ளம் சூழ்ந்ததால் பாதிக்கப்பட்டவர்கள் பற்றிய கணக்கெடுப்பை விரைந்து நடத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டதன் பேரில் இதுவரை பதினான்கு லட்சம் குடும்பங்களின் விவரங்கள் கணினியில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவர்களுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிவாரண உதவிகளை வழங்கும் அடையாளமாக ஐந்து பேருக்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று நிவாரண உதவித்தொகைகளை முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா வழங்கினார். பதினான்கு லட்சம் குடும்பங்களுக்கும் நிவாரண உதவித்தொகை அவர்களின் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பப்பட்டு இன்று முதல் வரவு வைக்கப்படும் என்றும், எஞ்சிய குடும்பங்களுக்கு உரிய நிவாரணத் தொகை வரும் பதினொன்றாம் தேதிக்குள் அவர்களின் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். நேற்று முதலமைச்சர் வழங்கிய நிவாரண உதவித்தொகை எழுநூறு கோடி ரூபாயாகும். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்தபடி நிவாரண உதவித்தொகை தங்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருப்பதற்காக பயனாளிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சம் நெகிழ நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
இந்த வெள்ள நிவாரண நிதிக்கு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அம்மாவோட இளைஞரணியிலேருந்தும் ரொம்ப வந்து பாதுகாப்பாக எல்லாருக்கும் பாதுகாப்பான தங்குறதுக்கு இடம், சாப்பாடு வசதிகள் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. தலைக்காணி, பாய் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக பண்ணாங்க. அதே போல் பாஸ்ட்டாக இந்த ஐயாயிரம் ரூபாவும் நல்லபடியாக போட்டிருக்காங்க. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
வெள்ளம் வந்தது எங்களுக்கு வந்து அம்மா வந்து இந்த வெள்ளத்துக்கு துணி மணியெல்லாம் கொடுத்தாங்க. எல்லாமே நல்லா செய்தாங்க. இப்போ எங்களுக்கு ஐயாயிரரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ அது எங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷமாக இருக்குது. அம்மா வந்து நல்லா இருக்கணும், மேலே மேலே நல்லா இருக்கணும். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
எங்களெல்லாம் வந்து வீடு கணக்கெடுத்தாங்க நிவாரண நிதிக்கு. அந்த நிதி இப்போ எங்களுக்கு இன்னைக்கு காலையில் எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் எல்லாருக்கும் கிரெடிட் ஆயிடுச்சு. நாங்கள் போய் காலைல செக் பண்ணிட்டு காசை எடுத்து வந்துட்டோம். அம்மாவுக்கு எங்கள் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பல்வேறு வெள்ள நிவாரண பணிகளை எங்களுக்கு எங்களுக்கு செய்து கொடுத்தாங்க. இப்பொழுது ஐயாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணமாக எங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வ வழங்கிய அம்மா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.